ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய டிடிடி அப்டேட் என்னென்னா, இன்றைக்கி நம்ம டிடிடி அதாவது திருமலா திருப்பதிக்கே காலையில் வந்திருக்கோம். அதாவது காலை அப்படின்னா இன்று காலையில் நான் கொடுக்கல, நேற்று நைட்டு 11:45க்கு தான் நாங்கள் வந்திருந்தோம் திருமலா திருப்பதிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்ஷனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஸ்ரீ சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அங்கே தான் உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இது வந்து ரிசப்ஷன்லேருந்து நாங்கள் சரி உள்ளே போய் லாக்கருக்கு வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கர் கேட்கலான்னு உள்ளே போனோம். பட் ஆனால் லாக்கர் கீ வந்து மார்னிங் 6 o'clock தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் டார்மெட்ரி ஹால்லேயே வந்து படுத்து தூங்கிட்டோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு திருமலாவுக்கு போகலான்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் பட் என்னென்னா இன்றைய அதாவது இன்றைக்கி 17ஆம் தேதி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 17ஆம் தேதி தரிசன டிக்கெட் கிடைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் 6 o'clock போய் நின்னோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னென்னா தரிசன டிக்கெட்லாம் முடிஞ்சிருச்சு. அதாவது இன்றைக்கி காலையில் நாங்கள் போய் கேட்கும்போது மணி வந்து 6:20 இருக்கும். அப்போ போய் நாங்கள் கேட்டோம். பட் டோக்கன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு, STD டோக்கன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு, நாளை காலையில் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் இன்றைய STD tokens வந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. பூதேவி காம்ப்ளெக்ஸ் அப்டேட்டு என்னன்னு எனக்கு தெரியல, அதை நாளைக்கு அப்டேட் நான் உங்களுக்கு தரேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரிசன நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து STD tokens கிடைக்காதனால கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய டெம்பிள்ஸுக்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதனால் காலையில் எழுந்திரிச்சு ஒரு 9 o'clock மேலே என்ன பண்ணோம்னா சீனிவாசா மங்காபுரம், திருச்சானூர் பத்மாவதி அம்மவாரி டெம்பிள், தென் நமுனா டெம்பிள், அதாவது திருமலாவில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளுடைய டிட்டோ, அதாவது என்ன ஜெராக்ஸ் அப்படின்னே சொல்லலாம், அந்த நமுனா டெம்பிள், அப்படியே எல்லா கோயிலும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கீழ் திருப்பதியில் இருக்கிற டெம்பிள்ஸ் எல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டோம். இந்த வீடியோ கூட நான் எங்கேருந்து போட்டேன்னா திருமலை திருப்பதி நமுனா டெம்பிள்லேருந்து தான் இந்த வீடியோ நான் போட்டேன். இன்னும் அதாவது இன்றைக்கி அதை வந்து என்னென்னா 16ஆம் தேதி டிவோட்டிஸ் தரிசனம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 73,016. முடிக்காணிக்கை கொடுத்தவங்க 20,915. டோட்டல் உண்டியல் காணிக்கை எவ்வளோனா 3.46 crores. Waiting கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து தரிசனம் பண்ணுறதுக்கான டைம் அப்டேட் என்னால் கொடுக்க முடியல. நான் வந்துட்டு எல்லா வீடியோவும் உங்களுக்கு தரேன். நன்றி.